திருச்சிக்கு தண்ணி இப்போ காவேரியில் எடுக்கிற தண்ணி திருச்சியில் பயன்படலை. எங்கள் பகுதி வந்து உய்யக்கொண்டான் கால்வாய் பகுதி. உய்யக்கொண்டானில் இன்னும் எடுக்கிறதுக்கு இன்னும் 15 நாள் ஆகும்னு சொல்லி தூர் வாடுறாங்க. தூர் வாடுறது அந்த அந்த இதை கான்ட்ராக்டை முன்கூட்டியே விட மாட்டேங்கிறாங்க. தண்ணி எடுக்க போகிற எப்போதும் ஜூன் 12 வருஷம் வருஷம் இயல்பாக எடுக்கிறது தான். வந்து அணையில் 110 அடிக்கு மேலே இருக்கும்போது ஜூன் மாதம் எடுக்க போகிறாங்க, 12 எடுத்துருவாங்க, முதல்வர் எடுக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு முன்கூட்டியே அதை தூர்வாரினா என்னங்க? இங்கே திருச்சியில் உள்ள கால்வாயே தூர்வாராமல் இருக்குது நிறையா. இது இப்போ வந்து தண்ணியை எடுத்தோம்னா அதில் வந்து நிறையா இது கடைமடை பகுதிக்கு திருச்சிக்கே வர மாட்டேங்குது. இப்போ நீங்கள் எடுக்கிற 6000 கண்ணாடி முதல்வர் எடுக்கிறது மேட்டூர்லேருந்து தஞ்சாவூர் போகுமாங்கிறதே சந்தேகமாக இருக்குது.
தஞ்சை மாவட்டம் குறுவை சாவடிக்காக திறந்து விட்ருக்காங்க. இந்த 6000 அடி கல்லணை வந்து சேர்ந்ததுக்கப்புறம் படிப்படியாக ஆக்கி ஒரு 16,000 கண்ணாடி தொடர்ந்து ஒரு மாதம் கொடுத்தா தான் தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டத்துக்கெல்லாம் போய் சேரும். 16,000 கண்ணாடி மேட்டூரில் திறக்காம தஞ்சை, நாகை, திருவாரூர் போய் சேராது. ஏன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு டிஎம்சி, அரை டிஎம்சி அப்படி குடிநீருக்காகவும் மற்ற இது தொழிற்சாலை பயன்பாட்டுக்காக ஒவ்வொரு டிஎம்சி எடுக்கிறாங்க. எந்த ஒரு தடுப்பணை இல்லாமல் ஒரு 100% விவசாயிகள் தான் பயன்படுத்துகிறாங்க இந்த தண்ணியை. அப்படி இருக்கும்போது குடிநீர் தேவைக்கு எடுக்கிறாங்க, தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு எடுக்கிறாங்க. ஒரு தடுப்பணை கட்டாமல் எடுக்கிறதுனால நிலத்தடி நீர் முழுமையாக உறிஞ்சப்படுது. இப்போ தண்ணி திறக்கும் போது அந்த பகுதியில் நிலத்தடி நீரை ஃபில் பண்ணிட்டு தான் அந்த தண்ணி கடந்தாகணும். அப்படிங்கும்போது இந்த 6000 கண்ணாடியோ இல்லை 10,000 கண்ணாடியோ திறந்தால் போய் தஞ்சை, நாகை, திருவாரூர் சேராது. அதனால் நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க தடுப்பணை கட்டணும்.